இன்னைக்கு மா வடுகு வத்தல் போட்டிருக்கோம். இந்த பாருங்க, இது இப்போ அரிஞ்சு போட்டேன். அரிஞ்சு நல்லா மூணு தடவை தண்ணியில் கழுவிட்டு நல்லா இம்மா உப்பு போட்டு ஊற வச்சுருக்கேன். இது அரிஞ்சு போட்டு, இந்த மாங்காய் அரிஞ்சு போட்டு 4-5 நாள் ஆகுது. இதை ஒன்றுட்டு ஒரு நாளைக்கு தண்ணியை நல்லா கழுவி கழுவி ரெண்டு மூணு தடவை ஊற்றிட்டு அதில் மாமா உப்பு போட்டு வச்சேன். இந்த வத்தல்லேருந்து இந்த பாருங்க, இது வந்து நல்லா ஒரு நாள் வெயிலில் காய வச்சு எடுத்து ஃப்ரிட்ஜில் வச்சிடணும். இது மாதிரி காய வச்சுக்கிட்டா மாவடுகு தீர்ந்து போனதுக்கப்புறம் இதை எடுத்து நம்ம தொட்டுக்கலாம். நல்லா சூப்பராக இருக்கும். இதை பாருங்க, இது வந்து இப்படி காஞ்சிருக்கு பாருங்க. இது ஃப்ரிட்ஜுக்குள்ளே வச்சுக்கலாம். நல்லா தண்ணியெலாம் இல்லாமல் காய போட்டு, இது 4-5 நாளாச்சு. இது இப்போ அரிஞ்சு போட்டேன். இது மாதிரி நீங்களும் மாவடுகு கிடைச்சா வச்சுக்கலாம். மாவடுகு இல்லாத சமயத்தில் இதை எடுத்து தொட்டுக்கலாம். சூப்பராக இருக்கும். இது மாதிரி செஞ்சு பாருங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.